நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் 4 எக்ஸாம்க்காக நம்ம சேனல்ல கிளாஸஸ் பார்த்துட்டு வரோம். தமிழ்ல இன்னைக்கு அலகு 7 ஓகேங்களா, இலக்கியம் தமிழறிஞர் தமிழ் தொண்டும் ஓகேங்களா. இதுல இருந்து மொத்தமா 15 கேள்விகள் வரப்போகுது. இதுல நம்ம ஆல்ரெடி திருக்குறள்ல இருந்து ஒரு 7-8 அதிகாரத்துக்கிட்ட முடிச்சிருக்கோம். அது இல்லாம வேற என்ன முடிச்சிருக்கோம்னா அறநூல்கள் தொடர்பான செய்திகள், நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள். இதெல்லாம் நம்ம டீட்டெயில்டா book source, previous year question, new book, old புக்னு எல்லாத்தையும் டீட்டெயில்டா பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஓகேங்களா, தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள்ல ஓகேங்களா, நாமக்கல் கவிஞர் கி.வா.ஜ, உருத்திரங்கண்ணனார், தமிழொலி, முடியரசன் ஓகேங்களா, இந்த டேட்டாஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இதுவும் பார்த்துட்டோம். அடுத்ததா நம்ம பார்க்க போற டாபிக் வேலு நாச்சியார் ஓகேங்களா. இவங்கள பத்தி ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி நடந்த TNPSC எக்ஸாம்ஸ்ல தமிழ்ல ஓகேங்களா, தமிழ்ல சொல்ற நிறைய கேள்விகள் எதுவும் பெருசா எதுவும் கேட்கல ஓகேங்களா. வரப்போற எக்ஸாம்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இல்லை. ஏன்னா சிலபஸ்ல குறிப்பிட்டு இவங்க பேரை குறிச்சிருக்காங்க ஓகேங்களா. குறிப்பிட்டு சொன்னதால எக்ஸாம்ல இவங்களை பத்தி கேட்கறதுக்கு இப்போ வரப்போற எக்ஸாம்ல வாய்ப்புகள் அதிகம். அதனால நம்ம தமிழ் புத்தகத்துல இவங்களை பத்தி கொடுத்துருக்கிற டேட்டாஸை பார்க்க போறோம் ஓகேங்களா. நம்ம ஜிஎஸ் புக்ல ஓகேங்களா, சோசியல் சயின்ஸ் புத்தகத்தெல்லாம் பார்த்தோம்னா இவங்களை பத்தின டேட்டாஸ் இருக்கும் ஓகேங்களா. 8th book 10th புக்லாம் இவங்களை பத்தின டேட்டாஸ் இருக்கும். பட் நம்ம படிக்கிற தமிழ் புத்தகத்துல இவங்களை பத்தின என்ன டேட்டாஸ் இருக்கோ அதை மட்டும் நம்ம இப்ப பார்க்க போறோம். தமிழ் கொஸ்டின் எடுக்கிறவங்க மேக்சிமம் தமிழ் புக்கை மட்டும்தான் ரெஃபர் பண்ணுவாங்க, ஜிஎஸ் புத்தகத்துக்கு போக மாட்டாங்க ஓகேங்களா. அப்படி நம்ம பார்க்க போற புத்தகம் 6ஆம் வகுப்புல 3ஆம் பருவம் புதிய புத்தகம். இதை பார்த்துட்டு பழைய புத்தகம் ஓகேங்களா, பழைய புத்தகத்துல 8ஆம் வகுப்புல செகண்ட் டேர்ம் ஓகேங்களா. இதெல்லாம் இவங்களை பத்தின ஒரு டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க, இதை பார்க்க போறோம் ஓகேங்களா. அதுலயும் முக்கியமான பாயிண்ட் இருக்கு, இதுலயும் முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு ஓகேங்களா. அதை தான் பார்க்க போறோம். வேலு நாச்சியார் ஓகேங்களா. மேக்சிமம் ஜிஎஸ் படிச்சா எல்லாருக்கும் இவங்க யாரு அப்படின்ற டேட்டாஸ் மொத்தம் தெரிஞ்சிருக்கும். பட் நம்ம ஜிஎஸ்ல இருந்து வேறுபட்டு தான் இந்த டேட்டா இருக்க போகுது. உங்களை புத்தகத்துல கொடுத்துருக்கிற லெசனே வேறுதான் ஓகேங்களா. நம்ம ஜிஎஸ் புத்தகத்துல படிக்காத நிறைய டேட்டாஸ் இதுல இருக்கு, பார்க்கலாம் வாங்க. வேலு நாச்சியார் வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர் சிறிது சிறிதாக நமது நாட்டை கைப்பற்றி கொண்டனர். அவர்களை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர்கள் பலர். அவர்களுள் வெற்றி பெற்றவர்கள் சிலரே. வீரமும் அதனால் விளையும் வெற்றியும் போருக்கு முக்கியமானவை. சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டு பெரும் வெற்றியே சிறந்தது. இவ்விடுதலை போரில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு வெற்றி வாகை சூடிய பெண்களுள் ஒருவரை பற்றி அறிவோம் வாருங்கள். ஓகேங்களா. விடுதலை போர்ல ஆண்களுக்கு நிகரா போரிட்ட ஒரு பெண்ணை பத்தினா நம்ம பார்க்க போறோம் ஓகேங்களா. வேலு நாச்சியார் ஓகேங்களா. இவங்க யாருடைய பொண்ணுன்னு பாருங்க. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலு நாச்சியார். ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்களோட அப்பா பேர் என்னன்னா செல்லமுத்து ஓகேங்களா. எந்த இதுவை சார்ந்தவர்னா ராமநாதபுரத்தை சார்ந்தவர் ஓகேங்களா. தாய்மொழியாக தமிழ் மட்டும் அல்லாமல் ஓகேங்களா, தமிழ் மட்டும் அல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளையும் சிறப்பாக கற்றார் ஓகேங்களா. இதெல்லாம் கூற்று காரணத்துல கேட்க வாய்ப்புகள் இருக்கு ஓகேங்களா. முதல் கூற்று, எப்படி கேட்கலாம் உங்களை கொஸ்டின் இதுல இருந்து எப்படி கேட்டா கேட்கலாம்னு பாருங்க. ராமநாதபுரத்தை ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், ராமநாதபுரத்தை ஆட்சி செய்தவர் செல்லமுத்து. ஓகேங்களா? இவருடைய மகள், ஒரே மகள் வேலு நாச்சியார். இந்த இதை ஃபர்ஸ்ட் பாயிண்டா கொடுக்கலாம். ரெண்டாவதா இதை கொடுக்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் இதுல பிரெஞ்சுக்கு பதில் வேற ஏதாச்சும் ஒரு மொழியை கொடுக்கலாம். ஓகேங்களா? அதனால என்னென்ன மொழின்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. ஓகேங்களா? தமிழ் மட்டுமல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது இந்த மூன்று மொழியை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா சிலம்பம், குதிரையேற்றம், வாட்போர். ஓகேங்களா? வாட்போர், ஓகேங்களா? வாளை வச்சு போர் பண்றது வாட்போர், விற்பயிற்சி ஆகியவற்றை முறையாக கற்றுக்கொண்டவர் சிவகங்கை மன்னர். ஓகேங்களா? இவங்க யாரை மணந்தாங்க அப்படின்றது முக்கியம். சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை ஓகேங்களா மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். செல்லமுத்து அவருடைய ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து அவருடைய மன்னருடைய ஒரே மகள் தான் வேலு நாச்சியார். ஓகேங்களா? இவங்க தாய்மொழியா மூன்று லாங்குவேஜ் கருத்து, தமிழ் அல்லாம வேறு மூன்று லாங்குவேஜ் அவங்களுக்கு தெரியுது, ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. ஓகேங்களா? இவங்களுக்கு மொழி மட்டும் இல்லாம சிலம்பம், குதிரை ஏற்றம், வார் போர், விற்பயிற்சி ஓகேங்களா இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது, முறையா கத்துக்கிறாங்க. அதுக்கடுத்ததா சிவகங்கையை ஆட்சி செய்த மன்னர் முத்துவடுகநாதரை மணந்துக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்ததா காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். ஓகேங்களா? இவங்களுக்கு வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்னு ஒரு மகளும் இருப்பாங்க. ஓகேங்களா? இதுல இருக்காது, ஜிஎஸ்ல இருக்கும். அடுத்ததா வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். ஓகேங்களா? அவங்க கணவனை கொன்னுறாங்க ஆங்கிலேயர் நயவஞ்சகமா. இவங்க என்ன பண்றாங்க, அவங்களை எதிர்த்து போரிட்டு நம்ம எப்படியாச்சும் ஜெயிக்கணும், சிவகங்கையை மீட்கணும் அப்படின்னு உறுதி பூண்டுறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளித்தார். ஓகேங்களா? திண்டுக்கல்ல கோபால நாயக்கர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். ஓகேங்களா? கோபால நாயக்கர் அவங்க ஹஸ்பண்டை கொன்னுறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா இந்த திண்டுக்கல்ல இருக்கிற கோபால நாயக்கர் ஓகேங்களா அவர்கிட்ட அடைக்கலம் போவாங்க. அவரும் இவங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவார். ஓகேங்களா? இவங்க அங்கேயே ஒரு பெரிய ஒரு படையை உருவாக்குவாங்க. ஓகேங்களா? பெண்கள் படைப்பிரிவு உருவாக்குவாங்க. ஓகேங்களா? ஆண்களும் இருப்பாங்க, பெண்கள் படைப்பிரிவும் உருவாக்குவாங்க, அவங்களுக்கு பயிற்சி அளிப்பாங்க. ஓகேங்களா? 8 ஆண்டுகளுக்கு பின் ஓகேங்களா 1000 வருஷம் கொடுக்கலீங்களா, அதுல ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க பாருங்க. வேலு நாச்சியாருடைய காலம் ஓகேங்களா 1730 to 96. ஓகேங்களா? அவங்களுடைய காலம் 30ல இருந்து 96. ஓகேங்களா? வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு 1780. ஓகேங்களா? 1772ல அவங்களுடைய கணவரை கொன்னுடுவாங்க. ஓகேங்களா? முத்துவடுகநாதரை 772ல கொன்னுடுவாங்க. 8 ஆண்டுகளுக்கு பிறகு ஓகேங்களா 1880ல என்ன பண்ணுவாங்க, இவங்க சிவகங்கையை மீட்டுருவாங்க. ஓகேங்களா? திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்து வருகிறது. இப்போ நம்ம பார்க்க போற இந்த லெசன்ல என்ன இருக்குன்னா ஒரு கான்வர்சேஷன். ஓகேங்களா? ஒரு அமைச்சர்லாம் உட்காந்து ஒரு அரசவையில டிஸ்கஸ் பண்றதுதான் இந்த லெசன்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதை தான் பார்க்க போறோம். திண்டுக்கல் கோட்டையில ஆலோசனை கூட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? கூட்டத்தின் நடுவே வீரமங்கை வேலு நாச்சியார் அமர்ந்திருந்தார். ஓகேங்களா? கூட்டத்துல வேலு நாச்சியார் அமர்ந்திருக்காங்க. அவரை சுற்றி யார் யார் இருக்காங்கன்னு பாருங்க. அந்த ஒரு கூட்டத்துல தாண்டவராயர், ஓகேங்களா, அமைச்சர் தாண்டவராயர், அமைச்சர் தாண்டவராயர்னு ஒருத்தர் இருக்காரு. தளபதி, ரெண்டு தளபதி இருக்காங்க, பெரிய மருது, சின்ன மருது மற்றும் குறுநில மன்னர்கள் சிலர் இருந்தனர். ஓகேங்களா? கூட்டமா ஒரு மீட்டிங் நடக்குது. ஓகேங்களா? திண்டுக்கல்ல கோட்டையில ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல வேலு நாச்சியார் நடுவுல இருக்காங்க, அமர்ந்திருக்காங்க. அவங்கள சுத்தி ஓகேங்களா அவங்களோட அமைச்சர்களான தாண்டவராயர், தளபதிகளான பெரிய மருது, சின்ன மருது, ஓகேங்களா, நம்ம மருது சகோதரர்கள் சொல்லுவோம்ல, அவங்கதான். ஓகேங்களா? சின்ன மருது, பெரிய மருது மற்றும் சில குறுநில மன்னர்களும் அமர்ந்திருக்காங்க. அப்ப என்ன பேசுறாங்க பாருங்க. வேலு நாச்சியார் சொல்றாங்க, நாம் சிவகங்கை எழுந்து 8 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று வேலு நாச்சியார் கவலை நிறைந்த குரலில் கூறினார். ஓகேங்களா? 1772 காளையார் கோவில் போர். ஓகேங்களா? அதுலதான் என்ன ஆகும்னா முத்துவடுகநாதர் கொல்லப்படுவார். ஓகேங்களா? ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப நம்ம டீட்டெயில்டா போக வேணாம். ஓகேங்களா? காளையார் கோவில் போர். ஓகேங்களா? ஜிஎஸ் படிச்சா எல்லாருக்கும் இந்த டேட்டா தெரிஞ்சிருக்கும். 72 காளையார் கோவில் போர்ல அவங்களோட ஹஸ்பண்டை கொன்னு இருப்பாங்க. இவங்க 8 வருஷம் கழிச்சு, ஓகேங்களா, 1780 பேசுறாங்க. ஓகேங்களா? 8 வருஷம் ஆயிடுச்சுன்னு கவலை நிறைந்த குரல்ல வேலு நாச்சியார் பேசுறாங்க. கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கி விட்டது அப்படின்னு யார் சொல்றாரு? தாண்டவராயர் சொல்றாரு. ஓகேங்களா? கவலைப்படாதீங்க அரசியாரே, நம் சிவகங்கையை சீக்கிரத்துல மீட்டுடலாம், அதுக்கான நாள் கிட்ட வந்துடுச்சு அப்படின்னு தாண்டவராயர் சொல்றாரு. அந்த இனிய நாளைத்தான் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு வேலு நாச்சியார் சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த நாளை தம்ப நானும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வேலு நாச்சியார் சொல்றாங்க. அப்போது வெளியே பெரும் ஆரவாரம் கேட்டது. திடீர்னு பார்த்தா வெளியில ஏதோ ஒரு சவுண்ட் கேக்குது. ஓகேங்களா? ஒரே செலிப்ரேஷன் பண்ற மாதிரி ஆரவாரமான ஒரு சவுண்ட் கேக்குது. மைசூரில் இருந்து ஐதர் அலி அனுப்பிய படை வந்து விட்டது. ஓகேங்களா? இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, நாங்க ஆங்கிலேயரை எதிர்க்க போறோம்னு சொல்லிட்டு ஐதர் அலி கிட்ட, ஓகேங்களா, மைசூர்ல இருக்கிற ஐதர் அலி கிட்ட படை கேட்டிருப்பாங்க. அவங்களோட படை வந்து விட்டது என்ன நினைக்கிறேன். ஆரவாரமா ஏதோ சவுண்ட் கேட்கவே என்ன பண்றாங்க, இந்த மாதிரி படை வந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்னு வேலு நாச்சியார் சொல்றாங்க. ஓகேங்களா? ஒருவேளை படை வந்துட்டு இருக்கும் போல, அதுதான் இங்க இவ்வளவு சவுண்டா கேக்குது, ஐதர் அலி அனுப்பிய படை வந்து விட்டது என்று நினைக்கிறேன் என்றார் வேலு நாச்சியார். அப்போது வாயிலின் அறையின் வாயிலில் வீரன் ஒருவன் வந்து நின்றான். ஓகேங்களா? அப்போ வாயில ஒரு வீரன் வந்து நிக்கிறான். அரசியாருக்கு வணக்கம். ஓகேங்களா? மைசூரிலிருந்து 5000 குதிரை படை வீரர்கள் வந்துள்ளனர். எவ்வளவு படை பாருங்க, 5000 பேர் மைசூர்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு வாயில்ல ஒண்ணு இல்ல, வாயில்ல வந்து ஒரு வீரன் ஒருவன் நிக்கிறான். அரசியாருக்கு வணக்கம், மைசூர்ல இருந்து 5000 குதிரைப்படை வீரர்கள் வந்துள்ளனர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா? அதை கேட்டதும் வேலு நாச்சியாருக்கு என்ன ஆகுது? ஒரே மகிழ்ச்சி ஆயிடுது. அவர்களை ஓய்வெடுக்க சொல், நான் பிறகு வந்து பார்க்கிறேன் என்றார் வேலு நாச்சியார். வீரன் வெளியேறினான். ஓகேங்களா? இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னா அவன் சொன்னதும் சரிப்பா அவங்கள ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, நான் வந்து அவங்கள அப்புறமா பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஐதர் அலி உறுதியாக படை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே அப்படின்னு தாண்டவராயர் சொல்றாரு. ஓகேங்களா? வேலு நாச்சியாரை பார்த்து அவங்களோட அமைச்சரான தாண்டவராயர் என்ன சொல்றாரு? அரசியாரே முன்னாடியே அவங்க படை அனுப்புவாங்க அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. எதனால் அப்படி சொல்கிறீர்கள் அப்படின்னு வேலு நாச்சியார் கேட்கிறாங்க. ஓகேங்களா? நாம் இருவரும் ஐதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா? இவங்க என்ன பண்றாங்க? ஐதர் அலியை பாக்குறதுக்கு மைசூருக்கு போறாங்க. போய் அங்க பேசிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஐதர் அலி அவங்களுடைய படையை அனுப்பியிருப்பாரு. ஓகேங்களா? அல்லவா? தாண்டவராயர் சொல்றாரு, நாம் இருவரும் ஐதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா? அப்பொழுது தாங்கள் அவரிடம் உருது மொழியில் பேசினீர்கள். ஓகேங்களா? இவங்க பார்த்தோம், இவங்களுக்கு தமிழ் மொழி அல்லாம ஓகேங்களா பிற மொழிகளும் படிச்சாங்கன்னா அதுல உருது அவங்க படிச்சிருப்பாங்க. அதனால உருது மொழியிலே அவங்க ஐதர் அலி கிட்ட பேசியிருப்பாங்க. பேசினீர்கள். அப்போது தாங்கள் அவரிடம் உருது மொழியில் பேசினீர்கள். அப்போது அவர் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றியதை நான் கண்டேன். இல்ல, நம்ம கூட வெளியில ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்டுக்கு போயிடும்னு வச்சுக்கோங்களேன், இந்தி தமிழ்நாட்டை தாண்டி வேற ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்டுக்கு போயிட்டோம்னா நாங்க தமிழ் பேசுற பார்க்கும்போது நமக்கே என்ன இருக்கும், ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரிதான் அவருக்கு என்ன இருக்கும், மைசூர்ல ஆட்சி செய்யற ஒரு அரசர், அவருக்கு இவங்க தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. ஓகேங்களா? இவங்க அவங்க மொழியில பேசுறது, உருதுல பேசுறது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. ஓகேங்களா? ஹைதர் அலிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. அப்போது அவர் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றுச்சு அப்படின்னு தாண்டவராயர் சொல்றாரு. ஓகேங்களா? அடுத்ததா நம்ம அரசியாரின் பன்மொழி பண்பு, பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்றார் சின்ன மருது. இதை கொஸ்டினா கேட்கலாம். இந்த ஸ்டேட்மெண்ட் யாரு சொன்னது அப்படின்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? நம்ம அரசியாரோட பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருந்தது அப்படின்னு யார் சொல்றாங்க? அவங்களோட அமைச்சர் தளபதியான சின்ன மருது சொல்றார். ஓகேங்களா? அடுத்ததா நாம் நமது வீரர்களுடன் ஐதர் அலியின் 5000 குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கையை மீட்க புறப்படலாம் அல்லவா என்று கேட்டார் பெரிய மருது. சின்ன மருது என்ன சொல்றாரு? நம்ம அரசியாரோட பன்மொழி அறிவு பாருங்க, அவங்க உருது மொழியில பல மொழியை கத்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த அறிவு நமக்கு எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு சின்ன மருது சொல்றாரு. பெரிய மருது உடனே என்ன சொல்றாரு பாருங்க, நம்மகிட்டயே படை இருக்கு, அது கூட ஐதர் அலியோட 5000 படை வீரர்களும் வந்துட்டாங்க, நம்ம நாளைக்கே போய் அவங்கள அட்டாக் பண்ணலாம், ஓகேங்களா, அவங்கள நம்ம நாளைக்கே போய் தாக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. புறப்படலாம் அல்லவா என்று கேட்டார் பெரிய மருது. ஓகேங்களா? சின்ன மருது ஸ்டேட்மெண்ட்டும் பாத்துக்கோங்க, பெரிய மருது ஸ்டேட்மெண்ட்டையும் பார்த்து வச்சுக்கோங்க. என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோவில். ஓகேங்களா? நம்ம பார்த்திருந்தோம், காளையார் கோவில் போர்ல தான் முத்துவடுகநாதர் கொல்லப்படுவார். ஓகேங்களா? 1772. என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோவில். எனவே நாம் முதலில் காளையார் கோவிலை கைப்பற்றுவோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என் கணவரை கொன்னது காளையார் கோவில் தான்பா. ஃபர்ஸ்ட் நம்ம போய் அதை அட்டாக் பண்ணுவோம். ஓகேங்களா? அதை கைப்பற்றுவோம் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா நம்ம சிவகங்கையை மீட்போம் அப்படின்னு வேலு நாச்சியார் சொல்றாங்க. அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டனர். மறுநாள் காளையார் கோவிலுக்கு நெருங்கி நோக்கி வேலு நாச்சியார் படை புறப்பட்டது. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும், ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்கள், பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலி. ஓகேங்களா? குயிலின்றவங்களும் தலைமை ஏற்றார். ஓகேங்களா? ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்கள், பெண்கள் படைப்பிரிவிற்கு குயிலி, ரெண்டு பேரு தலைமை ஏற்கிறாங்க. காளையார் கோவிலில் வேலு நாச்சியாரின் படைக்கும் ஆங்கிலேயரின் படைக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்றது. இறுதியில் ஆங்கிலேயரின் படை தோற்று ஓடியது. வேலு நாச்சியார் ஜெயிச்சதாங்க காளையார் கோவில்ல. அரசியார் அவர்களே, ஓகேங்களா, காளையார் கோவில் நம் கைக்கு வந்து விட்டது. நாம் இப்பொழுது சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம் என்றார் பெரிய மருது. ஓகேங்களா? இவ சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு வேலு நாச்சியாரோட படை வெற்றி பெறுது. ஓகேங்களா? உடனே பெரிய மருது என்ன சொல்றாரு? அரசியார் அவர்களே, நமக்கு காளையார் கோவிலை நம்ம கைப்பற்றிட்டோம், நம்ம உடனே போய் சிவகங்கையும் கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வேலு நாச்சியார் சொல்றாங்க, அவசரம் வேண்டாம், ஓகேங்களா, அவசரப்படாதீங்க. இப்போது சிவகங்கை கோட்டைக்குள் கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். சிவகங்கை கோட்டையோட கதவுகள்லாம் இப்ப அடைச்சிருப்பாங்க. வரும் விஜயதசமி திருநாள் அன்று கதவுகள் திறக்கப்படும். விஜயதசமி அன்னைக்கு கதவுகள்லாம் திறந்தே இருக்கும். அப்பொழுது நமது படைகள் உள்ளே நுழையலாம். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு கேட்டு, கோட்டையோட கேட்டு மூடிட்டு இருக்கும்போது நம்ம போய் சண்டை போட்டோம்னா ஓகேங்களா, நம்மளால அவ்வளவு சீக்கிரம் சண்டைக்கு போக முடியாது. ஓகேங்களா? கோட்டை மதிலே நம்மளை தடுத்துடுவாங்க. ஸோ அவங்களும் ஈஸியா தடுப்பாங்க. ஓகேங்களா? ஆனா கோட்டை திறந்திருக்குது. ஓகேங்களா? விஜயதசமி ஏதோ ஒரு திருநாள் நடக்குது, அந்த டைம்ல கோட்டையே திறந்திருக்கும். அந்த டைம் நம்ம ஸ்ட்ரெயிட்டா உள்ளவே போய் அட்டாக் பண்ணிடலாம் அப்படின்றது வேலு நாச்சியாருடைய பிளான். ஓகேங்களா? அப்போதும் பெரிய காவல் இருக்குமே என்றார் சின்ன மருது. அப்படி போனாலும் காவலுக்கு ஆள் இருப்பாங்களே, பெரிய அளவுல காவலுக்கு இருப்பாங்களே அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? உடனே அவங்க சொல்றாங்க, விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. ஓகேங்களா? பாருங்க, பெண்கள் படைப்பிரிவும் இவங்க கிட்ட இருக்கு. ஓகேங்களா? விஜயதசமி நாள்லயும் கோட்டை கதவு திறந்துதான் இருக்கும், ஆனா அங்கே என்ன இருக்கும், பெரிய காவல் இருக்குமே அப்படின்னு சின்ன மருது சொல்றாரு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு அனுமதி உண்டு. ஓகேங்களா? பெண்கள் மட்டும் போலாம். நமது பெண்கள் படைப்பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களையும் மறைத்துக் கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும். இல்ல, இவங்களோட பிளான் பாருங்க, பூக்கள் பழங்கள் கூட கீழே என்ன ஆயுதத்தையும் வச்சு நம்ம மறைச்சு எடுத்துட்டு போகலாம். பெண்களுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்கு உள்ள போறதுக்கு. ஸோ கூடையில பூ பழம் கூட சேர்த்து நம்ம அடியில இல்ல கீழே நம்ம ஆயுதங்களையும் மறைச்சு எடுத்துட்டு போலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படைப்பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும். உள்ள போயிட்டு இவங்க தாக்கும் போது வெளியே இருக்கிற ஆங்கிலேய படையும் சேர்ந்து வந்து உள்ள நுழைஞ்சு தாக்குதல் பண்ணட்டும். ஓகேங்களா? ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம் என்றார் வேலு நாச்சியார். ஓகேங்களா? உங்களோட பிளான் என்னன்னா ஃபர்ஸ்ட் காளையார் கோயிலை கைப்பற்றிடுறாங்க. ஓகேங்களா? அடுத்ததா சிவகங்கையை மீட்கிறதுக்கு போறாங்க. ஆனா என்ன சொல்றாங்க, நம்ம இப்ப போக வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், நம்ம விஜயதசமிக்கு போலாம், விஜயதசமி அன்னைக்கு கோட்டை கதவுகள் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கோட்டை கதவு திறந்திருந்தாலும் காவல் அதிகமா இருக்குமே அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் ஓகேங்களா, பெண்களுக்கு மட்டும் போறதுக்கு அனுமதி உண்டு. எனவே நம்ம கூடையில பழங்கள் பூக்கள் எடுத்துட்டு போகும்போது கீழே நம்ம ஆயுதத்தையும் மறைச்சு எடுத்துட்டு போவோம், போய் அட்டாக் பண்ணுவோம். உள்ள நம்ம அட்டாக் பண்ணதும் வெளியில இருக்கிற படைப்பிரிவு ஆண்கள் படைப்பிரிவினரும் உள்ள வந்து தாக்குதல் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி வேலு நாச்சியார் யோசனை சொல்றாங்க. ஓகேங்களா? இவங்க ஒரு பிளான் போடுறாங்க. அப்படியே செய்யலாம் அரசியாரே. இன்னும் ஒரு செய்தி, தங்களை காட்டி கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்று விட்டார்களாம். அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும் என்றார் அமைச்சர் தாண்டவராயர். யார் இந்த உடையாள்? ஓகேங்களா? உடையாள்னு ஒரு பெண். ஓகேங்களா? வேலு நாச்சியாரை பத்தி ஏதாச்சும் தகவல் தெரியுமா அப்படின்ற மாதிரி ஆங்கிலேயர் வந்து அவங்களை வற்புறுத்தி இருப்பாங்க. இவங்களுக்கு அவங்கள பத்தின தகவல்கள் சில தகவல்கள் தெரியும். இருந்தாலும் வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வாய் திறந்து எதுவுமே பேசியிருக்க மாட்டாங்க. அதனால ஆங்கிலேயர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா அவங்கள கொன்னுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? உளவு கூற மறுத்த பெண்ணை என்ன பண்றாங்க, ஆங்கிலேயர்கள் வந்து கொன்னுடுறாங்க. ஓகேங்களா? வேலு நாச்சியாரை பத்தி உளவு கூற மறுத்த பெண்ணை வந்து என்ன பண்றாங்க, உடையாள் அப்படின்ற பெண்ணை வந்து கொன்னுடுறாங்க. ஓகேங்களா? அந்த செய்தி வேலு நாச்சியாருக்கு காதுக்கு வருது. ஓகேங்களா? சிறப்பு செய்ய வேண்டும் என்றார் அமைச்சர் தாண்டவராயர். அவருக்கு ஒரு நடுக்கல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே. ஓகேங்களா? இதுதான் நடுக்கல். ஓகேங்களா? போர்க்களத்துல இறந்த ஆண்களுக்கு, ஓகேங்களா, ஆண்களுக்கு இல்ல பெண்களுக்கு கூட, ஓகேங்களா, இந்த நடுக்கல்லாம் நடுவாங்க. ஓகேங்களா? நிறைய ரிசர்ச்ல என்ன சொல்லுதுன்னா, நம்ம நிறைய இப்போ குலதெய்வமா கும்பிடுற நிறைய சாமிகளே இந்த நடுக்கல், ஓகேங்களா, அதை தான் நம்ம குலதெய்வமா கும்பிடுறோம்னு நிறைய பேர் சொல்றாங்க. பட் எந்த அளவுக்கு அதெல்லாம் உண்மைன்னு தெரியல. ஓகேங்களா? நடுக்கல், ஓகேங்களா, போர்லயோ அல்லது இந்த மாதிரி விஷயத்திலோ இறந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ நடுக்கல் இடுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு நடுக்கலை நட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவருக்கு ஒரு நடுக்கல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே, அவரது பெருமையை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும் என்றார் வேலு நாச்சியார். ஓகேங்களா? அடுத்ததான் அப்படியே செய்வோம் என்றார் அமைச்சர். அவங்களுக்கு ஒரு நடுக்கல் நடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு வேலு நாச்சியார் சொல்றாங்க. அமைச்சரும் ஓகே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே செய்வோம் என்றார் அமைச்சர். விஜயதசமிக்கு முதல் நாள் சிவகங்கையை நோக்கி புறப்பட்டது படை. ஓகேங்களா? உடையாளுக்காக நடப்பட்ட நடுக்கல் முன்பு குதிரையில் இருந்து இறங்கினார் வேலு நாச்சியார். தாம் வைத்திருந்த தாலியை எடுத்து அந்த நடுக்கல்லுக்கு காணிக்கையாக செலுத்தி வழங்கினார். அருகில் நின்ற வீரர்கள் உடையாள் புகழ் ஓங்குக என்று முழக்கமிட்டனர். படை மறுநாள் காலை சிவகங்கையை அடைந்தது. ஓகேங்களா?
காலையில என்னாச்சு, போய் நடுக்கல் நடுறாங்க. அவங்களுக்கு தாலியை காணிக்கையா வச்சு வணக்கத்தை செலுத்துறாங்க. ஓகேங்களா? காணிக்கையை செலுத்துறாங்க நடுக்கல்லுக்கு. அடுத்ததா அருகில் நின்ற வீரர்கள்லாம் என்ன பண்றாங்க, உடையாள் புகழ் ஓங்குக அப்படின்னு முழக்கமிடுறாங்க. படை மறுநாள் காலை சிவகங்கையை அடைந்தது. அரசியாரே, நான் நமது பெண்கள் படைப்பிரிவுடன் மாறு வேடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்கிற்கு எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ எறிவது தெரிந்தும் நம் படை உள்ளே நுழையட்டும் என்று கூறினார் குயிலி. நம்ம பார்த்தோம், குயிலி யாருன்னா பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைவர். ஓகேங்களா? தலைமை ஏற்றது யாரு? பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை ஏற்றது குயிலி. ஓகேங்களா? குயிலி எந்த படைப்பிரிவுக்கு தலைமை ஏற்றார்னா உடையாள் என்ற படைப்பிரிவுக்கு. ஓகேங்களா? இதுல குறிப்பிடல நினைக்கிறேன், ஜிஎஸ்ல இருக்கும். ஓகேங்களா? இந்த உளவு கூற மறுத்த பெண் உடையாள்னு பார்த்தோம்ல, அந்த படைப்பிரிவுக்கு உடையாள்னு பேர் வச்சிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? பெண்கள் படைப்பிரிவுக்கு உடையாள்னு பேர் வச்சிருப்பாங்க. உடையாள் என்ற படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியது யாருன்னா குயிலி. ஓகேங்களா? இதுவும் ஒரு பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்ததா அவங்க என்ன சொல்றாருன்னு பாருங்க. இது முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்டான பாயிண்ட். ஓகேங்களா? கதையிலே ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். ஓகேங்களா? அரசிக்கிட்ட அந்த குயிலி என்ன சொல்றாங்கன்னா, நான் மாறு வேஷத்துல உள்ள போறேன், உள்ள போயிட்டு அவங்களோட ஆயுத கிடங்கு, ஓகேங்களா, ஆயுத கிடங்குல எப்படியாச்சும் நான் தீ வச்சிடுறேன், அது எரியறத தெரிஞ்சதும், ஓகேங்களா, அது எரியறது தெரிஞ்சதும் நம்மளோட படைப்பிரிவு எல்லாம் உள்ள வந்துருங்க அப்படின்னு குயிலி சொல்றாங்க. ஓகேங்களா? வேலு நாச்சியாரும் சரி அப்படியே ஆகட்டும், ஓகேங்களா, அவங்களோட ஆயுத கிடங்கு முதல்ல தாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்ததா குயிலியும் பெண்கள் படைப்பிரிவினரும் கோட்டைக்குள் சென்றனர். சிறிது நேரத்தில் கோட்டைக்குள் பெரும் கூச்சல் எழுந்தது. உள்ளே உயரமாக தீ எறிவது தெரிந்தது. அப்போ குயிலி என்ன பண்ணிருக்காங்க, ஆயுத கிடங்க பத்த வச்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் தீ பெரிய அளவுல தீ எரிவது தெரியுது, பெரும் கூச்சலும் எழுது. ஓகேங்களா? நமது படை உள்ளே நுழையட்டும் என்று ஆணையிட்டார் வேலு நாச்சியார். ஓகேங்களா? அவங்க என்ன சொன்னாங்க, தீ எரியிறது தெரிஞ்சதும் நம்ம படைப்பிரிவு உள்ள வரட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தீ தெரியுது. அப்ப வேலு நாச்சியார் என்ன சொல்றாங்க, நமது படைப்பிரிவு எல்லாம் உள்ள போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. படை வீரர்கள் கோட்டைக்குள் பாய்ந்து சென்றனர். ஆங்கிலேயன் படையுடன் கடுமையாக போரிட்டனர். இறுதியில் ஆங்கிலேய படை தோல்வி அடைந்து கோட்டையை விட்டு ஓடியது. ஆங்கிலேய படை என்ன பண்றாங்க, தோற்று போயிடுறாங்க. வெற்றி வெற்றி என முழக்கமிட்டனர் வீரர்கள். இந்த வெற்றிக்கு காரணமாக குயிலி எங்கே என்று கேட்டார் வேலு நாச்சியார். சரிப்பா, நம்ம ஜெயிச்சிட்டோம், ஆனா நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ண குயிலி எங்க, பெண்கள் படைப்பிரிவோட தலைவியான குயிலி எங்க அப்படின்னு கேக்குறாங்க. குயிலி தம் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆங்கிலேய ஆயுத கிடங்குக்குள் குதித்து விட்டார் என்றார் வீரர்கள் கூறினார்கள். குயிலி என்ன பண்ணாங்கன்னா, நான் எப்படியாச்சும் போய் ஆயுத கிடங்குல தீ வச்சிடுறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா அவங்க ஆக்சுவலா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க உடம்புல தீ வச்சுக்கிட்டு நேரா போய் ஆயுத கிடங்குல குதிச்சிடுறாங்க. அப்படி குதிச்சதால இந்த ஆயுத கிடங்கே வெடிச்சிடுது. அப்போ அவங்களோட உயிரையே தியாகம் பண்ணி இந்த ஆயுத கிடங்கையே வெடிக்க வச்சிருக்கிறாங்க குயிலி. ஓகேங்களா? குயிலி தம் உயிரை தந்து நம் நாட்டை மீட்டு கொடுத்திருக்கிறார்.
அவரது துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன் என்று உணர்ச்சி பெருக்கோடு கூறினார் வேலு நாச்சியார். ஓகேங்களா? இவங்க ஆட்சியை பிடிக்கணுன்றதுக்காக அவங்க தனக்கே தீய வச்சுக்கிட்டு இறந்து போயிடுறாங்க குயிலி. ஓகேங்களா? அதுக்கடுத்துதான் வேலு நாச்சியாரின் வீரம், மருது சகோதரர்களின் ஆற்றல், ஐதர் அலியின் உதவி ஆகியவற்றோடு குயிலியின் தியாகமும் இணைந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது. பாருங்க, குயிலியோடைய வேலு நாச்சியாருடைய வீரம், ஓகேங்களா, அது மட்டும் போதல, மருது சகோதரர்களோட ஆற்றல், ஐதர் அலியோட உதவி, அடுத்ததா குயிலியோடைய தியாகம் இணைந்ததால் தான் அவங்களால சிவகங்கையை மீட்கப்பட்டது. ஓகேங்களா? டீம் ஒர்க் பண்ணதாலதான் அவங்க வெற்றி பெற்றாங்க. வேலு நாச்சியாரின் காலம் 1730 to 96, Sivaganga மீட்டது 80. ஓகேங்களா? சிவகங்கை மீட்டாண்டு 80. ஓகேங்களா? அடுத்ததா ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேய எதிர்த்து போரிட்ட வீரப்போர் புரிந்தவர் வேலு நாச்சியார். பாருங்க, ஜான்சி ராணில 1800 ஓகேங்களா 57 பெரும்புரட்சி அப்பதான் அவங்களாம் சண்டைக்கே போயிருப்பாங்க. ஓகேங்களா? ஆங்கிலேயர்களை எதிர்த்து அவங்க போர் புரிஞ்சிருப்பாங்க. ஆனா 1772ல இருந்து 80, 80னே கூட வச்சுக்கோங்களேன், 1780லயே அவங்க ஆங்கிலேயரை எடுத்து போரிட்டவங்க வேலு நாச்சியார். ஆனா வேலு நாச்சியாரை நம்ம என்ன சொல்றோம், 1857ல கிட்டத்தட்ட ஒரு 67 வருஷம் இவங்களுக்கு அடுத்து போர் புரிஞ்ச ஜான்சி ராணிய நம்ம பெருசா பேசுறோம், வேலு நாச்சியாரை பெருசா பேசல. ஓகேங்களா? வேலு நாச்சியாரை சொல்றோம் தென்னகத்து ஜான்சி ராணி, தென்னாட்டு ஜான்சி ராணி என அழைக்கப்படுவர் யாருன்னு வேலு நாச்சியாரை சொல்றோம். ஆனா ஜான்சி ராணிக்கு முன்னாடியே ஓகேங்களா ஆங்கிலேயர் எதிர்த்து போரிட்டு வெற்றியும் பெற்றது யாருன்னா, ஜான்சி ராணி வெற்றி கூட பெற்றிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஆங்கிலேயர் எதிர்த்து போரிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஆனா ஆங்கிலேயர் எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்றதே யாருன்னு பார்த்தோம்னா வேலு நாச்சியார் தான். ஓகேங்களா? அவங்களுக்கு முன்னாடியே இவங்க வெற்றி பெற்றாங்க. ஆனா அவங்கள நம்ம என்ன சொல்றோம், தென்னகத்து ஜான்சி ராணி அப்படின்னு ஜான்சி ராணியை பெருமைப்படுத்தி சொல்றோம். வேலு நாச்சியாருக்கு அந்த அளவுக்கு நம்ம கிரெடிட் கொடுக்கல. ஓகேங்களா? நம்ம நியாயப்படி கிரெடிட்ஸ் நிறைய யாருக்கு போனோம்னா வேலு நாச்சியாருக்கு தான் போனோம். ஓகேங்களா? ஆனா நம்ம என்ன பண்றோம், ஜான்சி ராணியை தான் இன்னமும் பெருமையா பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் படிக்கிறவங்களுக்கு தான் மேக்சிமம் வரலாறு தெரியும். ஓகேங்களா? சும்மா இருக்கிறவங்க எது வேணாலும் பேசலாம். ஆனா வரலாறு தெரிஞ்சவங்க வேலு நாச்சியாரை தான் பெருமையா பேசணும், ஜான்சி ராணியை விட. ஓகேங்களா? அவங்களும் போரிட்டாங்க, அவங்களும் ஆங்கிலேயர் எதிர்த்து தைரியமா போரிட்டாங்க, அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்லல. பட் இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடியே ஓகேங்களா ஆங்கிலேயர் எதிர்த்து போரிட்டு வெற்றியும் பெற்றிருக்காங்க. ஓகேங்களா? வேலு நாச்சியார். ஓகேங்களா? அதனால வேலு நாச்சியாரை பத்தியும் கொஞ்சம் பெருமையா பேசுங்க. ஓகேங்களா? அடுத்ததா 8ஆம் வகுப்புல 2ஆம் பருவம். இதுல இந்திய விடுதலை போரில் தமிழ் பெண்களின் பங்கு, இந்த லெசன்ல தான் வேலு நாச்சியாரை பத்தி சொல்றாங்க. ஓகேங்களா? ஒரு சின்ன ஒரு பேராகிராஃப் தான். ஓகேங்களா? நிறைய இல்ல, சின்ன பேராகிராஃப் தான் இருக்கு. பட் இதுல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு. ஓகேங்களா? அதையும் பார்க்கலாம். அன்புள்ள காந்திமதி, ஓகேங்களா, ஒரு லெட்டர் எழுதுற ஃபார்மேட்ல அன்புள்ள காந்திமதி, நலம், உன் நலத்தையும் உன் பெற்றோர் நலத்தையும் அறிய ஆவலாக உள்ளேன். கடந்த ஆண்டு வரை நாம் இருவரும் ஒரே பள்ளியில் படித்தோம். இன்று நீ சென்னையில், நான் மதுரையில். ஓகேங்களா? ரெண்டு தோழிகள். ஓகேங்களா? காந்திமதி இன்னொரு தோழி தெரியல, ஒரு தோழி எழுதுறாங்க. ஓகேங்களா? நம்ம ஒரே ஸ்கூல்ல படித்தோம், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அடுத்ததா நம்ம கண்டென்ட்டுக்கு வருவோம். உன்னுடைய கடிதத்தில் இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ் பெண்களை பற்றி கேட்டிருந்தாய். அவர்களில் மூவரை பற்றிய இங்கே எழுத விழைகின்றேன். ஓகேங்களா? அதுல முதலாவதாக குறிப்பிடப்படும் தமிழ் பெண் வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் வீரமும் துணிவும் ஒருங்கே அமைய பெற்றவர். அவரே ஆங்கிலேய எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி. ஓகேங்களா? ஜான்சி ராணிக்கு முன்னாடியே போரிட்ட முதல் பெண்மணி யாரு? வேலு நாச்சியார் தான். ஓகேங்களா? ராமநாதபுரத்தை ஆண்ட செல்லமுத்து சேதுபதி. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, முக்கியமான டேட்டா, சக்கந்தி முத்தாத்தாள் அவங்களுடைய மனைவி பெயர். ஓகேங்களா? ஜிஎஸ் புத்தகத்துல கூட, நம்ம சோசியல் சயின்ஸ் புத்தகத்துல கூட இந்த பேர் குறிப்பிட்டு இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அவங்களுடைய தாய் பெயர். ஓகேங்களா? வேலு நாச்சியாருடைய அம்மா பெயர் சக்கந்தி முத்தாத்தாள். ஞாபகம் வச்சுக்கோங்க, சக்கந்தி முத்தாத்தாள். அவங்களோட அப்பா பேரு எல்லாருக்கும் தெரியும், செல்லமுத்து சேதுபதி. அம்மா பேரு இருக்காது. ஓகேங்களா? இது ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட். சக்கந்தி முத்தாத்தாள் இணையருக்கு 1730ஆம் ஆண்டு ஒரே பெண் மகவாக தோன்றியவர் வேலு நாச்சியார். இவர் பெற்றோரால் ஆண் வாரிசை போன்றே வளர்க்கப்பட்டு ஆயுத பயிற்சி முதல் அனைத்தையும் கற்று தேர்ந்தவர். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். ஓகேங்களா? நமக்கு தெரியும், முத்துவடுகநாதரை மறந்துக்கிறாங்க. 1772ஆம் ஆண்டு சிவகங்கை சீமையின் போது படையெடுத்தனர். யாரு? ஆங்கிலேயர். ஆங்கிலேயருக்கும் முத்துவடுகநாதருக்கும் இடையே போர் நடைபெற்றது. அப்போரில் மன்னர் முத்துவடுகநாதர் வீரமரணம் அடைந்தார். 72ல காளையார் கோவில் போர்ல முத்துவடுகநாதர் கொல்லப்படுவார். ஓகேங்களா? வேலு நாச்சியார் மைசூர் மன்னர் ஹைதர் அலி சந்தித்து ஆங்கிலேயர் எதிர்ப்பது குறித்து கலந்து பேசினார். அவருக்கு உதவி விரும்பிய ஹைதர் அலி 5000 படை வீரர்களை அவருக்கு அனுப்பினார். நம்ம முன்னாடியே பார்த்தோம். மருது சகோதரர்களுடன் வீரர் படைக்கு தலைமை ஏற்று சென்ற வேலு நாச்சியார் ஆங்கிலேய எதிர்த்து போரிட்டார். அப்போரில் கணவரை கொன்றவர்களை வென்று 1780இல் சிவகங்கையை மீட்டார். 1780ல சிவகங்கையை மீட்டார். இவங்களை பத்தி நான் பார்த்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல தமிழ்ல எதுவும் இவங்களை பத்தி பெருசா கேள்விகள் வரல. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் வந்திருந்தது தெரிந்தால் கீழே கமெண்ட்ல அந்த கொஸ்டினை கமெண்ட் பண்ணி விடுங்க. தெரியாத நண்பர்களுக்கு, எனக்கும் தான் தெரியல, நண்பர்களுக்கு தெரியட்டும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலு நாச்சியார் டாபிக்கை முடிச்சிட்டோம். நியூ புக்கு ஓல்டு புக்குன்னு உங்களுக்கு அந்த கதையும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இன்னும் நமக்கு தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள்ல பேலன்ஸ் இருக்கிறது யார் யாருன்னா தாராபாரதி, காயிதே மில்லத், கண்ணதாசன், குன்றக்குடி அடிகளார், TKC Pavendhar. ஓகேங்களா? 1 2 3 4 ஒரு 6 பேர் இருக்காங்க. ஓகேங்களா? இதை முடிச்சிட்டோம்னா அடுத்ததா தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள். ஓகேங்களா? வீரமாமுனிவர், பாவலரேறு, ஜி போப். ஓகேங்களா? அகர முதலி பாவலேறு பெருஞ்சித்தனார், அகர முதலி இருக்கு, தேவநேய பாவாணர் இருக்கு. ஓகேங்களா? இது ஒரு 5-6 டாபிக் இருக்கு. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா நெக்ஸ்ட் மந்த் ஒரு 15 டே. ஓகேங்களா? அடுத்த மாசம் ஒரு 15க்குள்ள முடிச்சிருவோம். ஓகேங்களா? அப்பதான் நமக்கு ரிவிஷன் பண்ண கரெக்டா இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் எதுனா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.